வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இன்றைய நற்சிந்தனை, உயிரை பற்றியும் உடலை பற்றியும் இரண்டுக்கும் உள்ள உறவை பற்றியும் தெரிந்து கொண்டனர். மனிதன் நோயில்லாமல் வாழ, துன்பமில்லாது வாழலாம், அமைதியாக அறிவுத்திறமையோடு வாழலாம், மரணமில்லாத பெருவாழ்வை பெறலாம் என்றார்கள் சித்தர்கள். அதற்கேற்ற பயிற்சிகளை கொடுத்தார்கள். ரசவாதம் மூப்பு என்ற மருத்துவ முறையை கண்டுபிடித்தார்கள். இதை உண்டாலே மரணமில்லை என்றார்கள் சித்தர்கள். காயகல்ப லேகியம் எனும் மருந்து அந்த காலத்திலே சித்தர் மருந்து, அதை கண்டுபிடித்தார்கள். உடல் விட்டு உயிர் பிரிய விந்து வெளியேற வேண்டும். வித்து உடையாமல் உயிர் பிரியாமல் இருக்க காக்க உதவும் அந்த மூப்பு என்ற மருந்து. அதை சாப்பிட்ட பிறகு 500 ஆண்டு காலம் வாழ்ந்தனர். உலகத்தை விட்டு போக வேண்டும் என கருதினாலும் இறப்பு வரவில்லை. பாம்பு, தவளை, உடுப்பு போன்ற உயிரினங்கள் நாக்கை மடக்கி மேலே வைத்து அடக்கி 10-15 நாட்கள் அப்படியே தேவை இல்லாததை போதும் உயிரை விடும். இது லம்பிகா யோகம் என்கிறோம். லம்பிகா யோகம் செய்தால் உடல் கொஞ்சம் கொஞ்சம் உணவற்ற நினைவை அடைகிறது, உயிர் போகாது, உடல் நலம் காத்து ஆயுளை பெருக்கி வாழும் வளர்க்கும், நோயின்றி வாழ வைக்கக்கூடிய தேகங்கள் பசுவை இந்த மாதிரி கும்பத்தின் பொக்கிஷம். அதாவது காயகல்ப கலை, இது மனித குலத்தின் பொக்கிஷம். காயகல்பம் ஒரு மருந்தல்ல, உடலை அறியாமல் காக்கும் பயிற்சி. காயகல்ப தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் மரணமில்லாத பெருவாழ்வு கொடுக்கிறது, விந்துநாதத்தை சேகரிக்கிறது, ஜீவானத்தை சேகரிக்கிறது. அதுமில்லாமல் நம்ம உடல்நலம் காக்கலாம், உயிர் வளம் காக்கலாம், மனவளம் காக்கலாம் என்றார்கள் maharishi அவர்கள். வாழ்க வளமுடன்.